तो तेरे के भरिया भरिया देती मम्मी, जइया है बेटा मम्मी भर देती।
नहीं आया तो मैं क्यों बनाऊंगी? தண்ணிக்கு எதிர்பார்த்து எதிர்பார்த்து ஒரு நாள் பூரா வீணாவே போச்சு. டைம் பாருங்க என்ன ஆகுதுன்ட்டு, ஆறு மணி ஆகுது. காலையிலேருந்து வண்டி வரவே இல்லை, லேட் ஆயிடுச்சு. கிட்டத்தட்ட ஈவினிங் ஆகி போச்சு. இப்போ தான் குளிச்சுட்டு வந்தேன், நல்லா வேர்த்துருச்சு. நீ கொஞ்சம் லேசாக அப்படியே வேர்க்க வேர்க்க ஆரம்பிக்கும்.
मिर्ची बहुत ही अच्छी है।
ம் கால் மணிக்கு உட்காந்து சாப்பிடு
हम्म तो तो मिर्ची लगी, मिर्ची तो बहुत ही अच्छी है।
போதும். ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? எல்லாரும் நல்லா இருக்கீங்க நம்புறேன். இன்னைக்கு டே விலாக் எப்படி போகுதுன்னு பார்க்கலாம். இன்னைக்கு சின்ன டே விலாக் தான். இன்னைக்கு நாள் பூரா தண்ணி எடுக்கிறதுலேயே அவனுக்கு நாள் சரியாக இருந்துச்சு. இன்னைக்கு தண்ணி வண்டி வரல, அதனால எனக்கு ரொம்ப லேட் ஆயிடுச்சு. அப்புறம் நேற்று ஒரு சிஸ்டர் கமெண்ட் பண்ணியிருந்தீங்க, சென்னையில் வந்து பாட்டில் தண்ணி தான் வாங்கிட்டு இருக்கிறேன், தண்ணினால நான் சமைக்கவே இல்லை, கடையில் வாங்கிட்டு வந்து சாப்பிட வேண்டியதாக போச்சு, தண்ணி இல்லைன்னு சொல்லியிருந்தீங்க. நேற்று ஈவினிங் தான் நான் பார்த்தேன், வீடியோஸ் எல்லாம் அப்லோட் பண்ணிவிட்டு அது அதுக்கப்புறம் தான் பார்த்தேன். அதனால தான் உங்களுக்கு ரிப்ளை பண்ண முடியல. அதை பற்றி லாஸ்ட்டில் பேசலாம். அப்புறம் தமிழ்நாட்டுக்கு வருவீங்களான்னு கேட்டிருந்தீங்க. கண்டிப்பாக வருவேன், இந்த வருஷம் கண்டிப்பாக வருவேன். வந்தால் கண்டிப்பாக உங்களை மீட் பண்ணுறேன். நீங்கள் சே இது சேலத்துக்கு வந்தீங்கன்னாக்கா கண்டிப்பாக நான் மீட் பண்ணுறேன். சேலத்தில் வந்து சொல்கிறேன், நான் இன்ஃபார்ம் பண்ணுறேன். அப்புறம் பஸ் ஸ்டாப்பில் ஒரு நாள் மீட் பண்ணலாம். அப்புறம் நெக்ஸ்ட்டு பாப்பா எங்கள் பேர் என்னன்னு கேட்டிருந்தீங்க. பெரிய பாப்பா பேர் பெரிய பாப்பா பேர் அக்ஷரா, ரெண்டாவது பாப்பா பேர் சரிஷ்மா, மூணாவது பாப்பா பேர் பிரக்யா, நாலாவது பாப்பா பேர் வைஷ்ணவி. வைஷ்ணவி ரொம்ப க்யூட்டுன்னு சொல்லியிருந்தீங்க, ரொம்ப ரொம்ப நன்றி. அப்புறம் இவங்க சே ஹைதராபாத்தில் இருக்கிறாங்க,
अगर मैं कैसे लग रही हूँ, कैसे लग रही हूँ
ஹைதராபாத்தில் இருக்கிறாங்க.
मम्मा, कैसे लग रही हूँ?
அவங்களும் சேனல் வச்சுருக்காங்க, சுந்தர் லகிரேஸ் ஹைதராபாத்தில் இருக்காங்க. ஹைதராபாத்தில் அவங்களும் சேனல் வச்சுருக்காங்க. அவங்களும் ஹைதராபாத்தை பற்றி வீடியோஸ் போட்டுட்ருக்குறாங்க. நீங்கள் வந்து பாப்பாவுக்கு வந்து டென்த்து படிக்கிறா, ஆல் the best சொல்லியிருந்தீங்க, ரொம்ப ரொம்ப நன்றி. சரியா? சரி, இன்னைக்கு டே விலாக் எப்படி போகுதுன்னு பார்க்கலாம். டே விலாக் பார்த்து வந்துருங்க, சின்ன டே விலாக் தான், அதுக்கப்புறமா நம்ம வந்து பேசலாம். ஓகே, இன்றைக்கி தண்ணி வண்டி வர்றதுக்கு லேட் ஆயிடுச்சு. கிட்டத்தட்ட நாலு மணி ஆயிடுச்சு, நாலு மணி ஆயிடுச்சு. எப்பயுமே ஒம்பது மணிக்கெல்லாம் தண்ணி பிடிச்சி வீட்டுக்கு எடுத்துகிட்டு போய் சேர்த்திடுவேன். மத்தியானம் மே மத்தியானத்துக்கு மேலே தண்ணி வண்டி வந்துருச்சுனாலே எனக்கு பெரிய டென்ஷனாக இருக்கும். ஏன்னா தண்ணி வந்து பிடிச்சி வீட்டுக்கு எட்டு வர்றதுக்கு பயங்கர வெயிலாக இருக்குதா, இந்த வெயிலில் வந்து தண்ணி பிடிச்சி வீட்டுக்கு எட்டு வர்றதுக்கு போதும் போதும்னு ஆயிரும். இன்றைக்கி இவ்வளோ கேன் ரப்பி எடுத்து வீட்டுக்கு எடுத்துகிட்டு போகிறது எவ்வளோ க கஷ்டமாக இருக்கும் தெரியுங்களா? காலையில் நேரத்தில் பிரச்சனை இருக்காது, கொஞ்சம் நிழல் இருக்கும். ஆனால் மத்தியான நேரத்துக்கு மேலே வந்து உச்சி வெயிலாக இருக்கும். எப்போனா பரவாயில்ல தண்ணி கிடைக்கிது. நான் வந்த புதுசுல எனக்கு தண்ணி கிடைக்காது, போர் தண்ணி தான் போய் எடுத்துகிட்டு வரணும். அப்போ பன்னெண்டு மணிக்கு போயிட்டு வரணும். அந்த பன்னெண்டு மணி உச்சியில் எடுத்துகிட்டு வரும்போது என் மண்டையெல்லாம் அப்படியே ஹீட் ஆகி பயங்கர ஹெட் பெயின் ஆயிரும். அந்த வலியோடவே வீட்டு வேலைங்களாம் செய்வேன். ரொம்ப ரொம்ப கஷ்டமாக இருக்கும். இப்போ எல்லாம் எவ்வளவோ பரவாயில்ல.
எனக்கு தண்ணி வந்து கிடச்சிருது. ஏன்னா எட்டு வரது தான் கொஞ்சம் கஷ்டம். ஆனால் தண்ணி நிறையாவே எனக்கு கிடைக்கிது. ஃபஸ்ட்டு வந்து தண்ணியே கிடைக்காது. நான் வந்த புதுசில் என்னடா இப்படி கொண்டு வந்து மாட்டி விட்டாங்களே அப்படின்னு சொல்லிட்டு யோசிச்சுட்டு இருந்தேன். தண்ணிக்கு எதிர்பார்த்து எதிர்பார்த்து ஒரு நாள் பூரா வீணாகவே போச்சு. டைம் பாருங்கள் என்ன ஆகுதுன்ட்டு, ஆறு மணி ஆகுது. காலையிலேருந்து வண்டி வரவே இல்லை, லேட் ஆயிடுச்சு. கிட்டத்தட்ட ஈவினிங் ஆகி போச்சு. இப்போ தான் தண்ணியெல்லாம் பிடிச்சி வீட்டுக்கு எட்டு வந்து தண்ணி குளித்தேன், அவ்வளோ இதாகி போச்சு. வீடு இப்போ தான் க்ளீன் பண்ண கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி. பாருங்கள் எப்படி இருக்குன்ட்டு. வீடெல்லாம் க்ளீன் பண்ணியாச்சு. கிச்சனை எல்லாம் க்ளீன் பண்ணி இப்போ தான் டீ வச்சு கொடுத்தேன், குடித்தாங்க. பாத்திரமெல்லாம் கழுவி வச்சு வீடெல்லாம் க்ளீன் பண்ணியாச்சு. தண்ணிக்கே அலைஞ்சு அலைஞ்சு எனக்கு ஒரு வழி ஆகிட்டேன். இனி நைட்டுக்கு சமைக்கணும். நீ நைட்டுக்கு சமைக்கணும். இப்போ தான் குளிச்சுட்டு வந்தேன், நல்லா வேர்த்துருச்சு. நீ கொஞ்சம் லேசாக அப்படியே வேர்க்க வேர்க்க ஆரம்பிக்கும். தலை சீவிட்டு நீ கிச்சன் நைட்டுக்கு சமைக்கிற வேலையை பார்த்துட்டு அதுக்கப்புறம் தான் உங்ககிட்ட பேச முடியும். இன்றைக்கி நாள் பூரா இதுலேயே போயிடுச்சு. பாப்பாவோட ஸ்கூல் புக்ஸு நோட்டுக்கு தான் வந்து கவர் போட்டுக்கிட்டு இருந்தேன். பெரிய பாப்பாங்களுக்கு அவங்க புக்ஸ் அவங்களே பண்ணிக்குவாங்க. ஆனால் இனி வந்து வாங்கலை. அவங்க அப்பா சொல்லியிருக்குது, அவங்க அப்பா வாங்கிட்டு வருவ வாங்கிட்டு வருவார். வாங்கிட்டு வந்ததுக்கப்புறம் அவங்களே பண்ணிக்குவாங்க. நீ கொஞ்சம் புக்ஸ் எல்லாம் இருக்குது, அதனால சேர்த்து அவங்களே பண்ணிக்குவாங்க. பட் புக்ஸு கொஞ்சம் கொஞ்சமாக வச்சுருக்கேன், அதை படிக்கிறதுக்காக கொடுத்துருக்கு. பிரக்யா ஒருத்திக்கு மட்டும் நான் போட்டு கொடுத்துட்டு இருந்தேன். அதெல்லாம் கவரெல்லாம் போட்டு, ஏன்னா அவள் சரியாக வந்து ஒட்ட வைக்க மாட்டா, அதனால் வந்து நானே எல்லாமே பண்ணி கொடுத்துட்டு இருந்தேன். முதல்ல எல்லாத்துக்கும் பண்ணிகிட்டு இருந்தேன். இப்போ பெரிய பாப்பாங்களும் அவங்கவுங்க வேலையை அவங்கவுங்களே பண்ணிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. அதனால் எனக்கு பிரச்சனை இல்லை. இவ வய பிரக்யாவுக்கு மட்டும் கொஞ்சம் பண்ணி கொடுத்துட்டோம்னாக்கா கொஞ்ச நாளைக்கு ஒரு இன்னும் ஒரு ஒரு வருஷம் அவளை வந்து கேர்ஃபுல்லாக பார்த்துக்கிட்டோம்னாக்கா அப்புறம் அவளோட வேலைகளை அவளே பார்த்துக்க ஆரம்பிச்சுக்குவா. அதுக்கப்புறம் வைஷுவை வந்து இன்னைக்கு கவனிக்கணும். மாற்றி மாற்றி ஒவ்வொருத்திங்களும் மாற்றி மாற்றி கவனிக்கிறது நம்மளுக்கு பொழப்பாகி போச்சு. எப்பயுமே ஈவினிங் கொஞ்ச நேரம் படிக்க வைப்பேன், காலையில் கொஞ்ச நேரம் படிக்க வைப்பேன். இனிமேல் ஸ்கூலுக்கு ஆரம்பிச்சிட்டாங்க. நீ காலையில் நேரம் இவங்களுக்கு இவங்களுக்கு டைம் ஒதுக்க முடியாது, இனி ஈவினிங் தான் ஒதுக்க முடியும். கா ஏன்னா ஏன்னாக்கா ஸ்கூல் போகும்போது அந்த கொஷின் ஆன்சர்ஸ்லாம் கொஞ்சம் யா படிக்க வச்சிட்டோம்னாக்கா அவங்களுக்கு கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். அதனால தான் வந்து காலை நேரம் அவங்களுக்கு ஒதுக்கிறது. அதனால தான் என்னால் சரியாக வீடியோஸும் உங்களுக்கு கொடுக்க முடியல. இன்னும் ஒரு ரெண்டு மூணு நாள் தான், அதுக்கப்புறம் வந்து உங்களுக்கு நான் ரெகுலராக என்னால் முடிஞ்ச அளவுக்கு வீடியோஸ் கொடுத்துட்றேன். பாப்பாங்களும் வந்து ஸ்கூலுக்கு போயிட்டாங்கனாக்கா பிரச்சனை இல்லை. வைச்சு நீ ஒன்றரைக்கு தான் வருவா. அதனால் என்னோடய டே விலாக் வந்து கண்டினியூவாக வந்து இன்றைக்கி இனி வந்து வந்துடும். நாளைக்கு ஒரு பொழுது தான், அப்புறம் நாளான்னைக்கு எல்லாருமே ஸ்கூலுக்கு கிளம்பிடுவாங்க. ஃபஸ்ட்டு எல்லா கவரும் ஒட்ட வச்சிட்டேன். ஒட்ட வச்சுட்டு அதுக்கப்புறமா அதுக்கப்புறம் லேபிளெல்லாம் ஒட்ட வச்சுட்டு இருந்தேன். லேபிளெல்லாம் ஒட்டி பாப்பா கையில் கொடுத்தேன், நீ உன்னோட பேரை நீயே எழுது அப்படின்னு சொல்லிட்டு. செக்ஷனெல்லாம் தெரியல, ஸ்கூலுக்கு போனால் தான் தெரியும். அவங்களது என்னமோ இந்த அனிமல்ஸ் பேர், இந்த கேம் பேர் இதை தான் வச்சுருப்பாங்க. அவங்க செக்ஷன்லாம் ஏபிசிடின்னு எல்லாம் கிடையாதுங்க. இவளது வந்து போன வருஷம் வந்து இவங்க ஸ்கூலில் எப்போ எப் எல்லா கிளாஸ்க்கும் ஃபிஃப்த்து வரைக்கும் அந்த மாதிரி இருக்குதுன்னு நினைக்கிறேன். ஏன்னா சிக்ஸ்த்து போனால் தான் தெரியும், வேறு பிரான்ச்செல்லாம் அப்போ அங்கே போனால் தான் தெரியும் அங்கே ஏபிசிடின்னு ஏதாவது செக்ஷன் இருக்குதான்ட்டு. இவங்களுக்கு டிங்கிள் ஸ்டாரு என்னென்னமோ பேர் சொல்கிறாங்க.
அவன் அந்த அந்த மாதிரி இவங்க பேர் வச்சுருக்காங்க. A A section B section எல்லாம் இவங்க ஸ்கூலில் கிடையாது. எனக்கு இவங்க ஸ்கூலில் எல்லா ஒவ்வொரு விஷயம் வந்து எனக்கு டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். அப்புறம் புக்ஸ் எல்லாம் வந்து எல்லா லேபிளெல்லாம் ஒட்டி எல்லாம் ரெடி பண்ணி கொடுத்துட்ருந்தேன். அப்புறம் ரெண்டாவது பாப்பாவுக்கு நாளைக்கு ஸ்கூல் இருக்குது, அதனால் வந்து எல்லாம் ரெடி பண்ணிக்கோ உன்னோடதெல்லாம் அப்படின்னு காலையிலே எடுத்து எல்லாம் எடுத்து வச்சுக்கிட்டா. பட் இருந்தாலும் இன்னொருக்கா ஒரு வாட்டி செக் பண்ணிடு அப்படின்னு சொல்லி சொல்லிட்டு இருந்தேன். இதெல்லாம் எடுத்து பேக் பண்ணி வச்சுட்டு நாளைக்கு வந்து பேக்கில் எல்லாம் எடுத்து வச்சு நாளைக்கு ஃபஸ்ட் டேயில் எல்லாம் கொடுத்து அனுப்பிடணும். பேக்கில் எல்லாம் எடுத்து வச்சு நாளைக்கு ஜாமெண்ட்ரி பாக்ஸ் இதெல்லாம் ரெடி பண்ணணும். அதுக்கு தான் வந்து இப்போயே கொஞ்சம் பாதி வேலையை முடிச்சிட்டோம்னாக்கா நாளைக்கு கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். அதனால தான் எல்லாத்தையும் இப்போவே ரெடி பண்ணி வச்சிட்டேன். அப்புறம் நைட்டுக்கு சமையல் இதுக்கு கா மத்தியானமே செஞ்சுட்டேங்க. கா காலையிலே வந்து மதிய சாப்பாடு தான். காலைல வந்து பாப்பாவுக்கு ரொட்டி பண்ணி காயோட வச்சு அனுப்பிட்டேன். அப்புறம் மத்தியானம் வந்து சரி மஷ்ரூம் இருந்துச்சு, மஷ்ரூம் பிரியாணி பண்ணலான்னு தோணுச்சு. மஷ்ரூம் பிரியாணி பண்ணி பீன்ஸு, அவங்க அப்பா நைட்டு வந்து சாப்பாடு சாப்பிட மாட்டார். சரி அவங்க அப்பாவுக்காக ரெண்டு ரொட்டி சுடணும், அதனால் வந்து பீன்ஸு உருளைக்கிழங்கு போட்டு பொரியல் பண்ணிட்டேன். அப்புறம் கொஞ்சம் ஊறுகாய் எனக்கு எடுத்துக்கிட்டேன். எனக்கு பச்சை மிளகா கொஞ்சம் வச்சு சாப்பிடவும் கொஞ்சம் சுருக்குன்னு இருந்துச்சு. அதை தான் வைச்சு அவங்க அக்கா கிட்டே வந்து சொல்லிக்கிட்டு இருக்கிறா, எனக்கு பச்சை மிளகா ரொம்ப பிடிக்கும், ரொம்ப டேஸ்டியாக இருக்கும், நீ சாப்பிட மாட்ட, எனக்கு ரொம்ப பிடிக்கும். ஆனால் அவள் சாப்பிடல. அப்படி பீலா விடுறது, எதுக்கு எடுத்தாலும் பீலா தான், அங்கே ஒன்றும் இருக்காது. ஆனால் வந்து எதுக்கு தான் இவ்வளோ பில்டப் காமிக்கிறான்னு தெரியல. நிஜமாலுமே அவளுக்கு வயசு என்ன இருக்கும், மூணு வயசு தான். அந்த மூணு வயசில் பெரிய மனுஷி மாதிரி பீலா விடுவா. நீங்களே கேளுங்களேன் அவள் பேசுகிறத.
मिर्ची बहुत ही अच्छी है।
ம் கால் மடக்கி உட்காந்து சாப்பிடு
हम्म मिर्ची है तो देखो मिर्ची लगी है, मिर्ची तो बहुत ही अच्छी है।
போதும், நாட்டை பண்ண சாப்பிடு.
मिर्ची अच्छी है तो आती है तो अला मिर्ची खा ले। मैं तो मम्मी के
நாளைலேருந்து ரெண்டு பாப்பா அங்கே ஸ்கூலுக்கு போயிடுவாங்க. இன்றைக்கி மார்க்கெட் போகலான்ட்டு இருந்தேன், என்னால் போகவே முடியல. பாப்பாவுக்கு வந்து பே இது சாக்ஸ் வாங்க வேண்டியது இருக்குது, சின்ன பாப்பாவுக்கு வாங்கணும். அதுக்கு போகலான்னு நினச்சிக்கிட்டு இருந்து போகவே முடியல, என்னோடய சூழ்நிலைகள்னால போக முடியல. நாளைக்கான கண்டிப்பாக போக முடியும். இந்த தண்ணினால தான் போக முடியல. தண்ணி வண்டி வருது வருதுன்னு சொல்லிட்டு நாலு மணி ஆயிடுச்சு. தண்ணி வண்டி எதிர்பார்த்து எதிர்பார்த்து சில சமயம் இந்த மாதிரி தான் எனக்கு வந்து தண்ணிக்கு ப்ராப்ளம் ஆகும். நீங்கள் சென்னையில் இருக்கிற சிஸ்டர் கமெண்ட் பண்ணியிருந்தீங்க, தண்ணி அவங்க நிஜமாலுமே நீங்கள் இந்த கமெண்ட் படிச்சுட்டு எனக்கு ஒரு மாதிரி இருந்துச்சு. எப்பயுமே வந்து ஒரு can extra வச்சுக்கோங்க சிஸ்டர். இப்போ வந்து ரெண்டு கேன் வாங்குறீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அண்டாவில் ஊற்றி வச்சுக்கோங்க. ஒரு கேன் அண்டாவில் ஊற்றி வச்சுக்கோங்க, இன்னொரு கேன் குடிக்கிறதுக்கு யூஸ் பண்ணி வச்சுக்கோங்க. நீங்கள் அங்கே தண்ணியை வ கொண்டு வர சொல்லிட்டீங்கனாக்கா இந்த எப்படி ஒரு அண்டா காலி ஆனதுக்கப்புறம் அந்த தண்ணி கொண்டு வர சொல்லுவீங்க. எக்ஸ்ட்ரா ஒரு அண்டா வச்சுருக்கீங்களா, அந்த தண்ணி யூஸ் பண்ணுங்கள். அப்புறம் தண்ணி வந்ததுக்கப்புறம் ஊற்றி வச்சுக்கோங்க. அதுக்கப்புறமா உங்களுக்கு வந்து கரெக்டாக இருக்கும். க தண்ணி தீரவும் அதை எடுத்து யூஸ் பண்ணுறதுக்கும் கரெக்டாக இருக்கும். அது மாடியில் இருக்கும்போது ரொம்ப கஷ்டம் இல்லை. கீழே இருந்து எட்டு வரைக்கும் யோசிப்பாங்க. நீங்கள் எட்டு வரீங்களா இல்லை ஆளுங்க வச்சு வந்து எடுத்து தராங்களான்னு எனக்கு தெரியல. பட் இருந்தாலும் நீங்கள் எடுத்தாலும் சரி அவங்க எடுத்துகிட்டு வந்தாலும் சரி கஷ்டம் தானே. எனக்கு இங்கே ஒரு மாடி எட்டு வரக்கே வந்து ரொம்ப கஷ்டமாக இருக்குது. இடுப்பெல்லாம் வலிக்குது நிஜமாவே தண்ணி எடுத்து எடுத்து. ஒரு நாள் படுக்கலான்னு தோணுது.
போயிட்டு வா போயிட்டு வா.
अरे वाह।
அப்புறம் என்ன சொல்லிட்டு இருந்தேன்? ஆ மேலே எட்டு வர ஒரு கேன் எட்டு வர்றதுக்கே வந்து ஒரு குடம் தண்ணி எட்டு வரதுக்கே ரொம்ப கஷ்டப்படுது. அந்த சைடு போய் சேர்ந்து வீடியோ எடுத்துட்டு இருக்கிறேன். எல்லாம் சளி பிடிச்சிக்கிச்சு. குளிர் போகிற மாதிரி இருந்துச்சு. அப்புறம் பார்த்தாக்கா லேசாக குளிர் அடிக்குது. கூலர் இல்லாமல் இவங்களுக்கு படுக்க மாட்டேங்கிறாங்க. கூலர் போட்டு படுத்தாங்க, நல்லா எல்லாத்துக்கும் சளி பிடிச்சிக்கிச்சு. எல்லாம் மருந்து சாப்பிட்டுக்கிறாங்க. இதில் வேறு ஸ்கூல் வேறு ஓப்பன் ஆயிடுச்சு. ஸ்கூலுக்கு காலைல நேரமாக எழுந்திரிச்சு ஓடுறதுனால அதுவும் எச்சா இவங்களுக்கு சளி ரொம்ப ஜாஸ்தியாகுது. எனக்கு காலையில் விறுவிறுன்னு இருக்குது, சொட்டரும் போட முடியல, ஜாஸ்தி துணிங்களும் போட முடியல. அதனால அவங்களுக்கு சீக்கிரமாக சளி ரொம்ப பிடிச்சிக்கிச்சு. அப்புறம் நான் நான் என்ன தெரியுமா பண்ணுவேன், தண்ணிக்கு எப்பயுமே வந்து சேஃப்டியாக ஒரு ரெண்டு கேன் வச்சுக்குவேன். இங்கே தண்ணி நான் சில சமயம் வண்டி வராமல் ஸ்ட்ரைக் ஆகி ஒரு வாரம் கூட தண்ணி வண்டி வராமல் இருந்திருக்கு. அப்போல்லாம் நான் ரொம்ப கேர்ஃபுல்லாக தண்ணி யூஸ் பண்ணிக்குவேன். குடிக்கிறதுக்கு எப்பயுமே ரெண்டு கேன் வச்சுக்கிட்டே இருப்பேன். அவங்க அப்பா குடிக்கிறதுக்கு கோயிலேருந்து பிஸ்லரி வாட்டரில் வந்து ஃபில்ட்ரு வாட்டர் வந்து கொண்டு வர சொல்லிடுவேன். அந்த கேன் தண்ணி வச்சுக்குவேன். ஆனால் மேலே எப்பயுமே வந்து ரெண்டு டே ட்ரம் வச்சுருக்கேன். ரெண்டு ட்ரம்லையும் தண்ணி இருக்கும். அதே மாதிரி கீழே வந்து ஒரு முப்பது முப்பத்தஞ்சு கேன் வச்சுருக்கேன். அந்த முப்பத்தஞ்சு கேன்லேயும் தண்ணி இருக்குது. அது போக ஒரு ட்ரம் வச்சுருக்கேன். அந்த ஒரு ட்ரம்லேயும் தண்ணி இருக்குது. எனக்கு சில சமயம் க இந்த மாதிரி ப்ராப்ளம்லாம் வரும்போது கரெக்டாக நான் வந்து தண்ணி க அளவாக யூஸ் பண்ணிக்குவேன். எந்த அளவுக்கு தண்ணி வந்து சிக்கனமாக செலவு பண்ணுமோ அந்த அளவுக்கு வந்து தண்ணி சிக்கனமாக பண்ணி செலவு பண்ணுறதுனால எனக்கு தண்ணி ரொம்பவுமே க கம்மியாக செலவாகும். தண்ணி எப்பயுமே வந்து வண்டி வருதுனாக்கா எனக்கு நம்பரே இல்லைன்னா கூட அடுத்த நாள் நம்பர் இருக்குது, சாரி நம்பர் இருக்குது, கம்மியாக தான் கேன் இருக்குது அப்படின்னாக்கா ஜபர்தஸ்தி வீடெல்லாம் க்ளீன் பண்ணி தண்ணி எக்ஸ்ட்ரா பிடிச்சி வச்சுக்குவேன். ஏன்னாக்கா நம்பரை விட்டுட்டோம்னாக்கா திரும்ப நம்பர் போடுறது கஷ்டம். ஏன்னா வெயில் காலத்தில் ஒரு மாதிரி தண்ணி செலவாகும், குளிர் காலத்தில் ஒரு மாதிரி தண்ணி செலவாகும். அதனாலேயே வந்து சில சமயம் வந்து நான் தண்ணி விடுறதே கிடையாது. எவ்வளோ தூரம் முடியுமோ அந்தளவுக்கு பிடிச்சி பிடிச்சி வச்சுக்கிறது. எனக்கு கூட வந்த புதுசில் ஒரு மாதிரியே டிஃப்ரெண்ட்டாக இருந்துச்சு. இன்றைக்கி தண்ணி பிடிக்கும்போது அதை பற்றி பேசி பேசி என் கூட ஒரு பொண்ணு பைப்பு பிடிப்பாள். கல்யாணம் பண்ண புதுசில் வந்த புதுசுல எல்லாம் எங்களுக்கு எப்படி ஃபீல் ஆச்சு. அவளும் பாவம் என்ன மாதிரி தான் வந்தவ. அவள் தெலுங்குக்கார பொண்ணு. நான் நான் கொஞ்சம் காமெடியாக பேசுவேன். நான் பேசிட்டு இருக்க பேசிட்டு இருக்க அவனால் சிரிப்பே கண்ட்ரோல் பண்ண முடியல. கல்யாணமான புதுசில் எப்படியெல்லாம் வந்தால் நம்மளுக்கு ஃபீலாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நான் சொல்லிட்டு இருந்தேன்னா அவளும் அவளை பற்றி சொல்லிட்டு இருந்தா. செம்ம பயங்கரமாக சிரி சிரிச்சுன்னா சாதாரணமாக பேசினா அவள் அப்படி விழுந்து விழுந்து சிரிச்சா. எனக்கும் நல்லா என்டர்டைன்மெண்ட்டாக இருந்துச்சு இன்றைக்கி மத்தியானம் ஈவினிங் அந்த மாதிரி இருந்துச்சு எங்களுக்கு. அப்படி தான் நாள் போல போகுது. இங்கே பக்கத்தில் எல்லோரும் அப்படி தான் நாங்கள் எல்லாம் ஃப்ரெண்டு பிடிச்சி பேசிக்கிறது. என்ன பண்ணுறது, இங்கே யாரும் நம்ம சொந்தக்காரங்க இல்லை, அதனால் சரியா. சரி, இன்னும் ரெண்டு நாள், நாளைக்கு ஒரு நாள் தான். ஏன்னா நாளைக்கு ஒரு நாள் தான். நாளைக்கு ரெண்டு பாப்பாங்க ஸ்கூலுக்கு போயிடுவாங்க. நாளானிலேருந்து நான் டே விலாக் கொடுத்துறேன். ஓகே சரியா? சரி, இன்னைக்கு டே விலாக் இப்படி தான் போச்சு. கண்டிப்பாக நாளைக்கு நல்ல வீடியோவில் பார்க்கலாம். Okay bye friends, next வீடியோவில் பார்க்கலாம். பாய்.